திருக்குறள் கதைகள் கதையெண் 404. கண்ணையாவின் கவலை. சுகுமார் தன் தொழிற்சாலையை விரிவாக்கம் செய்வதற்கான ஒரு திட்டத்தை உருவாக்கி அதை தன் நிறுவனத்தின் முக்கிய அதிகாரிகளிடம் விவாதித்து அநேகமாக திட்டத்தை இறுதியாக்கிவிட்டான். அவன் தன் அறையில் தனியாக இருந்தபோது அவனை பார்க்க கண்ணையா வந்தார். கண்ணையா அவனுடைய நிறுவனத்தில் நீண்ட காலமாக பணியாற்றுபவர். அதிகம் படிக்காதவர் என்றாலும் நிறுவனத்தின் ஒரு மூத்த அதிகாரிக்கு உள்ள மதிப்பும் மரியாதையும் அவருக்கு உண்டு. நிறுவனத்தின் பொது மேலாளர் உட்பட எல்லா மூத்த அதிகாரிகளும் அவரிடம் மரியாதையாக நடந்து கொள்வார்கள். அவருக்கென்று ஒரு குறிப்பிட்ட வேலை கிடையாது. அவரே விருப்பப்பட்டு எந்த வேலையும் செய்யலாம். யாரும் அவரிடம் எதுவும் கேட்க மாட்டார்கள். கண்ணையாவும் மூத்த அதிகாரிகளின் வேலைகளில் தலையிடாமல் தொழிலாளர்களையும் கீழ்நிலை ஊழியர்களையும் வழிநடத்தும் வேலையை மட்டும் செய்து வந்தார். சில சமயம் மூத்த அதிகாரிகளிடம் சில யோசனைகளை பணிவுடன் சொல்லுவார். அவர்களும் அவர் சொல்வதை கேட்டுக்கொள்வார்கள். அவற்றை ஏற்பதா வேண்டாமா என்பதை பற்றி அவர்கள் முடிவு செய்து கொள்வார்கள். வாடிக்கையாளர்களையும் நிறுவனத்துக்கு பொருட்கள் வழங்குபவர்களையும் கண்ணையா அவ்வப்போது சென்று சந்திப்பார். அவர்கள் கூறும் நிறைவுரைகளை கேட்டறிந்து அவற்றை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமும் சில சமயம் சுகுமாரிடமும் கூறுவார். கண்ணையாவின் இந்த செயல்பாடு வாடிக்கையாளர்களிடமும் பொருட்கள் வழங்குபவர்களிடமும் அவர்கள் நிறுவனத்துக்கு இருந்த உறவை மேம்படுத்தியதால் சுகுமார் அதை ஊக்குவித்தான். வாங்க கண்ணையா என்று அவரை வரவேற்றான் சுகுமார். சார், கம்பெனியை விரிவுபடுத்த போறீங்கன்னு கேள்விப்பட்டேன் என்றார் கண்ணையா. ஆமாம் கண்ணையா, அது விஷயமாக தான் ஆலோசனை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட எல்லாம் முடிவாயிடுச்சு என்றார் சுகுமார். பேங்க் லோன் வாங்கித்தான் செய்வீங்க என்றார் கண்ணையா. ஆமாம், பெரிய ப்ராஜெக்ட் ஆச்சே, நிச்சயம் பேங்க் லோன் வாங்கி தான் செய்யணும். எது கேட்குறீங்க என்றார் சுகுமார். இல்லை சார், சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. மார்க்கெட்டில் பல பேர்கிட்ட பேசுகிறதால நான் கேள்விப்பட்ட விஷயங்களை சொல்கிறேன். நம்ம தயாரிப்புக்கு இப்போ போட்டி அதிகமாகிட்டு இருக்காம். வெளிநாட்டிலேருந்து வேறு நம்ம பொருளை அதிகமாக இறக்குமதி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்களாம். கொஞ்ச நாள விலை கூட குறைஞ்சிடும்னு சொல்கிறாங்க. இந்த சமயத்தில் கடன் வாங்கி தொழிலை பெருசு பண்ண போகிறதா சொல்கிறீங்களே, அதுதான் அவங்ககிட்ட சொல்லலாம்ட்டு என்று இழுத்தார் கண்ணையா. சுகுமார் கோபத்தை அடக்கி கொண்டு, இங்கே பாருங்க கண்ணையா, வாடிக்கையாளர்களை நீங்கள் அடிக்கடி பார்த்து பேசுகிறதால அவங்க பிரச்சனைகளை நம்மளால் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளால் செயல்பட முடியுதுங்கிறதால நீங்கள் வாடிக்கையாளரை பார்த்து பேசுறதை நான் ஊக்குவிக்கிறேன். ஆனால் மார்க்கெட்டில் யாரோ பேசுறதை கேட்டுக்கிட்டு வந்து என்கிட்ட இப்படிலாம் பேசாதீங்க. உங்கள் மேலே நான் நிறைய மரியாதை வச்சுருக்கேன், இந்த மரியாதையை காப்பாற்றிக்கங்க என்றான் கடுமையாக. கண்ணையா எதுவும் பேசாமல் அறையை விட்டு வெளியேறினார்.
2 மாதங்களுக்கு பிறகு சுகுமாரின் விரிவாக்க திட்டம் கைவிடப்பட்டது. காரணம், சுகுமார் 2 லட்சம் ரூபாய் கட்டணம் கொடுத்து நியமித்திருந்த மார்க்கெட் சர்வே நிறுவனம் சுகுமாரின் நிறுவனம் தயாரிக்கும் பொருளுக்கு சந்தையில் போட்டி அதிகரித்து விட்டதாகவும், அரசாங்கத்தின் இறக்குமதி கொள்கை மாற்றம் காரணமாக இறக்குமதிகள் அதிகமாகிவிட்டதாகவும், அதனால் அவர்களுடைய தற்போதைய விற்பனையை நிலைநிறுத்திக் கொள்வதே கடினமாக இருக்கும் என்றும், சப்ளை அதிகரித்து விட்டதால் விரைவில் விலையில் வீழ்ச்சி ஏற்படக்கூடும் என்பதால் அவர்கள் லாபம் பெரிதும் குறையும் என்றும் புள்ளி விவரங்களுடன் கூடிய ஒரு விரிவான அறிக்கையை அளித்திருந்ததுதான். பொருட்பால் அரசியலியல் அதிகாரம் 41 கல்லாமை. குறள் 404. கல்லாதான் ஒட்பம் கழிய நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார். பொருள்: கல்லாதவனுடைய அறிவு ஒருவழி நன்றாகவே இருந்தாலும் கற்றவர்கள் அதை அறிவு என்று ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நன்றி.